சிம்ம ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான பலனை நாம் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பு மிக்க ஒரு கிஃப்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செப்டம்பர் மாதம் சிம்ம ராசியினுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியில் சூரியன் புதன், ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி, ராசிக்கு 8ல் ராகு பகவான், ராசிக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான், 11ஆம் இடத்துல வந்து லாபஸ்தானத்தில் செவ்வாய், 12ஆம் இடத்தில் சந்திரன். 17ஆம் தேதி கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரனும் கேதும் இணைந்திருப்பார்கள். 20ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாத்தில் பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் அமர்ந்துருவார். புதன் தனது சொந்த ராசியில் சூரியன் கேதுவோடு இணைந்து இருப்பார்கள். இதுதான் அந்த செப்டம்பர் மாதம் கிரக அமைப்புகள். 12 ராசிகளில் 5வது ராசி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிறப்புமிக்க ராசி தான் இந்த 5வது ராசி. இந்த 5வது ராசி மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த சிம்ம ராசி மட்டும் இல்லைன்னு சொன்னால், இந்த பூமியில் எந்த ஒரு உயிரும் உருவாகாது. இந்த பூமியில் எந்த ஒரு உயிரும் உருவாகாது. ஆக அந்த உயிரினுடைய தன்மையை பற்றி சொல்லக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதனால தான் இந்த ராசியை புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசியாக இருக்குது இல்லைங்களா? அப்படி புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது எதனால் சொல்லக்கூடியது அப்படின்னு கேட்டால், ஒரு தந்தை காரகனால் தான் ஒரு ஆன்மா, ஒரு உயிர் உருவாகுது, ஒரு கரு உருவாகுது இல்லைங்களா? அந்த கரு உருவாகுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த 5வது இடம். ஆக சூரியன் இதற்கு அதிபதி அப்படி என்றால் தந்தைதான் ஒரு கரு உருவாவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறார். அந்த தந்தை தான் அந்த உயிர் இந்த உலகில் வாழ்வதற்கும் காரணமாக இருக்கிறான். ஒரு தந்தை தான் இந்த உயிருள்ள அனைத்து உயிர்களையும் வழிநடத்தி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தெள்ள தெளிவாக நாம் புரிஞ்சுக்கிறலாம்.
ஆக இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரியன் என்று சாதாரணமாக சொல்லிவிட முடியாதுங்க. சிம்ம ராசியை சாதாரணமாக சொல்லிவிட முடியாதுங்க. 12 ராசிகளில் இந்த சிம்ம ராசி மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் மீதி இருக்கிற 11 ராசிகளும் இல்லை. ஆக ஒரு உயிர் உருவாவதற்கு காரணம், அடிப்படை காரணம் இந்த ஐந்தாவது ராசி. அதனால தான் இதை புத்திரஸ்தானம் என்று சொல்கிறோம், சந்தான விருத்தி ஸ்தானம் என்று சொல்கிறோம், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வஸ்தானம் என்று சொல்கிறோம். இந்த இடத்துல தான் அவரவருடைய குலதெய்வம் இருக்கிறது. ஆக இந்த உலகுக்கெல்லாம் ஒரு குலதெய்வம் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அது சூரியன். இந்த உலக மக்களுக்கு அவரவருக்கு ஒரு குலதெய்வம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அவருடைய சொந்த தெய்வங்களாக இருக்கும் இல்லைங்களா? அப்பேற்பட்ட அருமையான ராசி தான் இந்த சிம்ம ராசி. ஆன்ம ராசி, ஆன்மாவை பற்றி சொல்லக்கூடிய ராசி. அந்த ஆன்மா தந்தை காரகன் என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த சூரியன். அந்த சூரியனுக்கு இந்த ராசி தான் சொந்த ராசி. அப்பேற்பட்ட சிம்ம ராசியில் பிறப்பதற்கு எத்தனை புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும் என்று நீங்கள் யோசனை செய்து பாருங்கள். அத்தனை புண்ணியங்கள் செய்தாலும் ஈடு இணை ஆகாது. ஏதோ சிம்ம ராசியில் பிறந்திருக்கிறோம், படாத கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்கிறது உண்மைதான். பட் அந்த சிம்ம ராசிக்கு இவ்வளவு ஒரு மகிமை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நாம் மறக்கக்கூடாது. பொதுவாக சிம்ம ராசிக்காரவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால், ரொம்ப உச்சத்துக்கு போக வேணாம்ங்க, ரொம்ப அடிமட்டத்துக்கும் போக வேணாங்க. ஒரு நடுத்தரமான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஏதோ ஒரு வருமானத்தை வச்சு நிம்மதியாக சாப்பிட்டு ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிறத மட்டும்தான் நாங்கள் விரும்புகிறோம், வேறு எதையுமே தேடலுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லைங்களா? அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது இல்லைங்களா? அதன் அடிப்படையில் இந்த சிம்ம ராசிக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதனால தான் சூரியனையே பொறுப்பேற்று வந்து தலைமை பொறுப்பில் நிற்கிறார். குடும்ப தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சூரியன் தான். இந்த உலகுக்கு தலைவர் என்று சொல்லக்கூடியவர் இந்த சூரியன் தான். இந்த நாட்டுக்கு தலைவர் என்று சொல்லக்கூடியவர் இந்த சூரியன் தான். சூரியன் மட்டும் இல்லை என்றால் எந்த இயக்கமும் இல்லை. அப்பேற்பட்ட சிம்ம ராசியில பிறப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும். வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வந்து போய்கிட்டே இருக்குங்க. ஆனால் ஏற்றம் வரும்போது நமக்கு சுதாரிச்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு கவனம் அப்படிங்கிறது தேவை. இறக்கங்கள் போய் கொண்டு வரணும், அந்த நேரத்தில் நம்ம கவனமாக தான் இருக்கணும். சர்க்கிள்கள்லையும் கூட நம்ம கவனமாக தான் இருக்கணும். அப்படிப்பட்ட அருமையான ராசி இந்த சிம்ம ராசி. பூர்வஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம், சந்தானத்திரிஸ்தானம், போட்டி பந்தயங்களை குறிக்கின்ற இடம், அதிர்ஷ்டஸ்தானம். ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஸ்தானமும் இந்த சிம்ம ராசி தான்.
ஒரு போட்டியில் கலந்துக்கிறது கூட ஒரு தகுதி இருக்கான்னு ஒரு மனுஷனை சோதிக்கிறது அப்படின்னு சொன்னால் அது இந்த சிம்மராசி தான். தகுதியே இல்லாத மனிதனுக்கு போட்டியில் கலந்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த போட்டிகளில் கலந்துக்கிட்டவங்கள வேணால் தூரத்திலிருந்து வேடிக்கை பார்க்கலாம். அப்படியும் சிம்மராசிக்காரர்கள் இருப்பார்கள் இல்லையா? ஆக கலந்துக்கிட்டவர்களுக்கு வெற்றி, அவங்களுடைய திறமைக்கு பரிசு அப்படிங்கிறதான் இந்த சிம்மராசி. ஆக இந்த சிம்மராசி திறமைக்கு கட்டாயம் பரிசை கொடுத்துவிடும். இதனால் தான் இன்னைக்கு தலைமை பண்பில் இருக்கிற அத்தனை பேரும் சிம்ம ராசியின் ஒரு அங்கத்தினராக இருப்பார்கள் அப்படிங்கிறத நாம் மறுக்க முடியாது இல்லைங்களா? இந்த சிம்ம ராசிக்காரவங்கள்ட்ட எவ்வளவு பெரிய மிகப்பெரிய கோபம் இருந்தாலும் அந்த இடத்துல குணம் இருக்கும். ஆமாம், பகலில் சூரியன் சுட்டரிக்கின்றார், இரவானால் மறைந்து விடுகிறார், குளுமையாக இருக்கிறது. ஆக ஒரு பக்கம் கோபம் இருக்கும், இன்னொரு பக்கம் குணம் இருக்கும். இன்னொரு பக்கம் அடிக்கவும் கை நீளும், அதே கை அனைத்தும் கொள்ளும் இல்லைங்களா? இப்படியெல்லாம் சிம்மராசியை பற்றி சொல்லலாம். குணங்களில் சிறந்தவர்கள், சுபாவங்களில் சிறந்தவர்கள், நல்ல மனிதர்கள், பண்பாடு மிக்க மனிதர்கள், கலை உணர்வோடு வாழ தெரிந்து கொண்டவர்கள், பண்பாடு கலாச்சாரத்தை காத்து வாழ்கிறவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பத்தை இப்படித்தான் வழி நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தந்தைக்கு தெரியும். அந்த தந்தைக்கு யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, அவர்தான் தலைவர். அப்படிப்பட்ட ராசிக்கு வந்து நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி தன் குடும்பத்தை வழிநடத்த வேண்டும் அப்படிங்கிறது கட்டாயம் சிம்மராசிக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த தலைவருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அதனால தான் சிம்ம ராசியில் வந்து நிறைய பேர் பொறுப்புகளில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சில சிம்மராசிகளுடைய வாழ்க்கையை பார்த்தோம் சொன்னால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும், மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். நிறைய இடங்களில் இந்த சிம்மராசிக்காரர்கள் அன்பை செழித்து அந்த அன்பினால் இவர்கள் அவஸ்தையை பெற்று கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும். தன்னுடைய பொருளையே இழந்து அந்த பொருளிற்கான நஷ்டத்தை இவர்களே கொடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பிலெல்லாம் சில நிறைய சிம்மராசிக்காரர்கள் இருப்பாங்க. இவங்க பொருளைத்தான் இழந்திருப்பாங்க, ஆனால் இவங்க பொருளுக்கே இவங்களே நஷ்டீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்ங்க? மற்றவங்களுக்கு கொடுத்தும் கூட நல்ல பேர் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறதான் ஒரு சின்ன விஷயம். இளமைக்கால வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரவங்களுக்கு அப்படியே ஒரு பூந்தோட்டத்தில் வந்த மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட அருமையான உறவுகளை எல்லாம் கைகோர்த்து வாழ்ந்திருப்பார்கள் இளமை காலங்களில். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள். காலங்கள் கடக்கின்ற பொழுது அவர்களே ஆப்போசிட்டாக நிற்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். வாழ்வில் அதுவும் நடந்து கொண்டு இருக்கும். யார் மேலையெல்லாம் பாசத்தை அதிகமாக செலுத்துகிறார்களோ அவர்கள் எல்லாம் பின்னாளில் இவர்களுக்கு எதிர்ப்பதமாகவே செயல்படுவார்கள். யாருக்கெல்லாம் நிறைய கொடுத்து அவர்களின் அன்பை பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களிடத்திலும் அன்பை இழப்பார்கள்.
இப்படி தன்னை பற்றி கூட சிந்திக்காமல் மற்றவர்களை பற்றி சிந்திக்கின்றவர்களும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். வருங்கால சேமிப்பு அப்படிங்கிறத கூட யோசிக்காம தன்னுடைய சந்ததிகளுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். தனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தா கச்சிதமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த பொறுப்பில் இவங்க எவ்வளவுதான் சிறந்து விளங்கினாலும் அங்கே சில இடைஞ்சல்கள் இவங்களுக்கு வந்துடும். அந்த இடைஞ்சல்களை வந்து இவங்க சந்திச்சே தீர்வாங்க. ஆக வேலை செய்கிற இடங்களில் கூட இவங்களுக்கான ஒரு சரியான ஒரு மன அமைதி, நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. அந்த வேலையை கூட பல போட்டிகளுக்கு மத்தியில், எதிர்ப்புகளுக்கு மத்தியில் செஞ்சுட்டு தான் வெளியே வந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து சமாளித்து தான் அந்த வேலை செஞ்சு அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஆக சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் சேமிக்க முடியாது. காரணம் இவங்களுடைய குணநலங்கள் அப்படி. மற்றவர்களுக்காக இரக்கம் காட்டக்கூடியவர்கள். இரக்கம் காட்டிவிட்டு பின்பு அந்த இரக்கத்திற்கு எந்த ஒரு விமோசனமும் இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்கள். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்களை பற்றி ஒரு எச்சரிக்கையான வார்த்தை என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உங்களால் எவ்வளவு தூரம் கஞ்சத்தனம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கஞ்சத்தனம் பண்ணுங்க. அப்படின்னா மட்டும்தான் உங்களால் ஓரளவுக்கு உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளை குட்டிகள் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு நிம்மதியாக வாழ முடியும். தான தர்மங்கள் பண்ண வேண்டியதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆற்றுல கொட்டினாலும் அளந்து கொட்டுன்னு சொல்லி அன்னைக்கே சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கிற போது அளக்காமலே அள்ளிவிட்டால் நஷ்டம் யாரு? நமக்கு தான். இப்போ இந்த மாதிரியெல்லாம் உற்று நோக்கித்தான் வாழ வேண்டிய கட்டாயத்தில் சிம்மராசிக்காரர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு பொதுவான கருத்து. இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலம், நல்ல எதிர்காலம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ராசி பலன் கேட்பாங்க. ராசி பலன் பார்த்தா அப்போதைக்கு ஏதோ நல்லா இருக்கிற மாதிரி சொன்னாங்க, ஆனால் ராசியில் பலனை ஒன்றையும் காணோம், ஜோதிடர்கள் எல்லாமே பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க. ஐயா, 1,00,000 பேருக்கு சிம்மராசிக்கு பலன் சொன்னால் கண்டிப்பாக 100 பேருக்குத்தான் பொருந்தும் ஐயா. என்ன காரணம்? அந்த 100 பேர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்களுடைய அமைப்பும் அவர்கள் பிறந்த ஜென்ம ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புகளுடைய தசை தசாபுத்திகளும் சரியாக வருகின்ற பொழுது அவர்களுக்கான பலாபலன்கள் சரியாக கிடைத்துவிடும். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க. இது தெரியாமல் நாம் கமெண்ட்ல கண்ணா பின்னான்னு போடுறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை ஐயா. புரியுதுங்களா ஐயா? ஆக அந்த 100 பேரில் நாம் ஒருத்தர் இருப்போமா அப்படிங்கிறத வேணால் எதிர்பார்த்துக்கலாமே தவிர அது நமக்கு நடக்கலையே பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்றதுல எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
இது ஒரு முக்கியமான விஷயம். ஜோதிடத்தில் கோடான கோடி விளக்கங்கள் இருக்குது. சிம்ம ராசியில் கோடான கோடி நபர்கள் இருக்கிறாங்க. அந்த கோடான கோடி நபர்களில் யாருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது கர்மவினை பயன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் நமக்கு பலன்கள் நடக்கும் இல்லையா? அதனால தான் ஜாதகத்தில் யோகாதிபதிகள் யார், அவயோகிகள் யார் இப்படின்னெல்லாம் சொல்லி நம்ம பார்த்து தான் பலன் சொல்கிறோம் இல்லையா? அந்த விதத்தில் நம்ம சுய ஜாதகத்தை பார்க்காம எந்த ஒரு முடிவுக்கும் நம்ம வரவும் கூடாது அப்படிங்கிறது. வெளுத்ததெல்லாம் பால், நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாத்துலேயும் செஞ்சு செஞ்சு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம்தான் நாம் ஓ இப்படி கஷ்டமாக இருக்குதே, இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி அப்போ தான் நம்ம யோசனை பண்ணுவோம், அப்போ தான் ஜாதக நோட்டு எடுப்போம், அப்போ தான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி பார்க்கவே மாட்டோம். கடன் கழுத்தை நெரிக்கிற போது தான் ஜாதகத்தை பார்ப்போம், கோயிலுக்கு போவோம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி சாதாரணமாக போயிருப்பாங்க. கடன் கழுத்தை நெரிக்கிற போது ஆழமாக கோயிலுக்கு போவாங்க. ஆனால் அது வர்றதுக்கு முன்னாடி என்ன அணை போட்டு வைக்கணும்னு சொல்லி அதை யாரும் யோசிக்கிறது இல்லை இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் நம்ம போட்டு வச்சிட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக பல இக்கட்டான சூழ்நிலையில நம்ம சிக்காமல் இருந்துக்கலாம். இதுக்கு தானே ஐயா ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணுன்றது. சரி, அது இருக்கட்டும். ஆக இப்படிப்பட்ட ஒரு புனிதமான ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசி. இந்த ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மேலோட்டமான ஒரு விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஐயா, உங்களுடைய சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னு சொன்னால் 93 639 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான ஜாதக பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஜென்ம ஜாதக பலன் தான் ஐயா நான் சொல்வேன். ஜென்ம ஜாதக பலன் பிறப்பிலிருந்து இன்ன வரைக்கும் எப்படி இருக்கிறோம், இனிமேல் நமக்கான தசை தசாபுத்திகள் எது, யோக தசை தசாபுத்திகள் எது, எது என்ன பண்ணும், எப்படி நாம் சில வழிமுறைகளை கையாண்டு நம்ம போகணும், எந்த கோயிலுக்கு போனால் அதற்கான பரிகார வழிமுறைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விளக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் ஐயா. விருப்பம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை மிக்க, தைரியம் மிக்க, மனம் தெளிவு மிக்க, அருமையாக இருக்க போகின்ற தன்னம்பிக்கை துளிர்விடக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். காரணம், சூரியன் சொந்த ராசியில் தன்னுடைய ஆட்சி வீட்டில் தானே இருக்கின்ற போது இந்த நாட்டு நானே ராஜா நானே மந்திரி அப்படியான ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகி பல விஷயங்களில் நீங்கள் சாதிக்கிறதுக்காக இருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி எந்த பிரச்சனையானாலும் எதிர்கொண்டு ஜெயிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கட்டாயம் வந்துடும். அது இந்த மாசத்துல நடக்கும்.
தேவையான அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது கட்டாயம் அதுவும் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு ஏற்பட ஒரு வாய்ப்பு இருக்கு. அதற்காக சுக்கிர பகவான் சப்போர்ட்டிங்ல இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அப்படிங்கிற போது அருமையான ஒரு வாய்ப்பு இருக்கு ஐயா. நிறைய நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல நல்ல சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வரும். கிடைக்கின்ற நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்துவதற்காக இந்த மாசத்துல தயாராக இருங்க. அதாவது இதுவரைக்கும் உங்களை வாரி தூற்றிய உறவினர்கள் கூட கொஞ்சம் சைஸாக அப்படியே பேசி ஒட்டிக்கிற மாதிரியெல்லாம் வருவாங்க, ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா மறுபடியும் வாரி வளைச்சிட்டு போயிடுவாங்க, மறுபடியும் நாம் நடுத்தரவில் தான் நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஆக அவங்க முன்னாடி தோளை உயர்த்தி உயர்த்தி நடக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதம் அது நடக்கும். புரியுதுங்களா? இது வரைக்கும் ஒரு நல்ல வருமானம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த மாசத்துல தன்னுடைய குடும்ப தேவையை பூர்த்தி பண்ற அளவுக்கு கண்டிப்பாக வருமானம் அப்படிங்கிறது மன நிறைவோடு இருக்குங்க. எங்கேயுமே தெள்ள தெளிவாக பேசுவீங்க, அற்புதமாக பேசுவீங்க, அழகாக பேசுவீங்க. அப்படியான ஒரு அமைப்பு இந்த மாசத்துல கட்டாயம் இருக்கும். அப்ப பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்புல இருப்பீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி கண்டக சனி அப்படின்னு சொல்றோம். 7ஆம் இடத்த சனி ஆட்சி. இப்போ அவர் வந்து சனி வக்கரத்தில் இருக்கிறார் அப்படின்னா பலமளந்த நிலையில் இருப்பார். இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற இடத்துல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்பில் இருக்கும். அதாவது சண்டை சச்சரவுகளில் வந்து நமக்கு அதிகம் வேணாம், சமாதானமாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு நீங்கள் ஏற்படுத்திக்கணும் ஐயா. கொஞ்சம் வாக்குவாதங்கள் அப்படி இப்படின்னு இருக்கும். பொதுவாகவே கண்டக சனின்றது 7ல் வர்ற போதும். அப்போ 7 கலத்திரஸ்தானம், நண்பர்கள், கூட்டாளர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் குறிக்கின்ற இடம். அப்போ இந்த விஷயங்கள் பூராமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான். 8ஆம் இடத்தின் வழியாக சில ராகு பகவான் இருக்கிறார் அப்படிங்கிற போது இந்த பயணங்களில் வந்து நம்ம அதிகமான ஒரு கவனத்துடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இடம் விட்டு இடம் போய் வெளியூரில் வேலை செய்யவங்களும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக, பயணங்களில் கவனமாக இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானால் நிலம்பலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் சிம்மராசிக்காரவங்க வந்து ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடணும், தாராளமாக இந்த மாதத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதன் பகவானால் மிகவும் நன்மை மிகுந்த பலன்களெல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க ஐயா. லாபாதிபதி அவர்னால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிங்கில் இருப்பாங்க ஐயா. அந்த ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் ஐயா.
அதே மாதிரி யார் என்ன பண்ணாலும் அவங்கள்ட்ட எல்லாமே கொஞ்சம் ஒரு சரியான அணுகுமுறை அப்படிங்கிறது வேணும், கவனமான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். சரிங்களா? அப்போ சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இந்த மாதத்தில் வந்து பல விஷயங்களில் சாதித்தாலும் சில விஷயங்களில் மட்டும்தான் நம்ம கவனமாக இருக்கணும். ஆக உங்களுக்கு முதல்ல நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நல்ல வரவு இருக்கும். பண வரவு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அந்த பயணத்தின் மூலமாக நல்ல அனுகூலம் இருக்கும். அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அறவே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் போட்டு நீங்கள் மாட்டிக்கிறாருங்க, அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? அதே மாதிரி பணம் நிறைய வறுமையா வருகின்ற போது அதை கட்டி காக்கக்கூடிய தன்மையில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம். அதில் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்கிற சிம்மராசிக்காரவங்களுக்கு வேலையில் ஒரு சின்ன சின்ன டார்ச்சர்கள் இருக்கும். மேலிடத்துல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டார்ச்சர்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் ஐயா. அதற்காக மனம் நொந்து போயிடக்கூடாது. அதை அனுசரித்து தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுங்க ஐயா. ஆக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரு மனம் நிறைவான சந்தோஷமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது எதிர்பாராத விதத்தில் கூட ஒரு வருமானம் ரெட்டிப்பாக இருக்கும். அப்படின்னா நாம் ஒரு பணத்தை எதிர்பார்த்து ரொம்ப நாளாக கிடைக்காத பணம் டக்குன்னு கிடைச்சிரும். ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணி காத்துருப்பீங்க, டக்குன்னு கிடைச்சிரும். எதிர்பாராத வேலையில் இந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதன் மூலயமா உங்களை சில காரியங்களெல்லாம் நீங்கள் சாதிச்சுக்கிருவீங்க. சில சில வேலைகளெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கிருவீங்க. அப்போ குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதற்கு முன்னாடி விட்டு பிரிந்து போன கணவன் மனைவிகள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஐயா. அதுவும் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் பெரியவங்கள்ட்ட நல்லா கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு முடிவு எடுக்கிறது அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் ஐயா. பெரியவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை பண்ணிவிட்டு இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கங்க. இது வரைக்கும் சிம்ம ராசிக்காரவங்க வந்து ஒரு வேலை வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சி அவங்க ஒரு நல்ல பொறுப்பில் போய் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கும் ஐயா. அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வேலைக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இருக்குது. பொறுப்புகள் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா அது குரு பகவானால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். குரு பகவானால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அதே மாதிரி பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை பார்த்து கவனமாக இருந்தால் அந்த பதவியை நம்ம தக்க வச்சு. அடுத்ததாக நட்சத்திர வாரியாக சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் சிம்மராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஏற்கனவே ஒரு வேலை இருக்குங்கன்னு சொன்னால் அந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போயிட வேணாம். இருக்கிற வேலையை வந்து கொஞ்சம் தக்க வச்சு அதிலே நீங்கள் பயணிச்சிருங்க.
புதிய முடிவுகள் வந்து நீங்கள் எடுக்க வேணாம். அதில் வந்து சில நேரங்களில் குழப்பங்கள் ஆகி சொதைப்பிடுவீங்க. சரிங்களா? அப்போ சொதப்பலான விஷயம் நடந்துடும். அப்போ இருக்கிற வேலையை விட்டு பறக்கிற வேலையை பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் சிம்மராசிக்காரவங்க, மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வெளியில் தேவையில்லாம முயற்சி பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பூர்வ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல, அதாவது எப்படின்னு கேட்டால், ஒரு வேலையில் இருந்துக்கிட்டு போது இன்னொரு வேலை வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த வேலையை விட்டு அதுக்கு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இரட்டிப்பான ஒரு விஷயங்கள், அந்த ஆசைகள் அதிகமாகும். அப்போ அதுக்கு போயிடலாமா இதுக்கு போயிடலாம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் போகாமல் கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு முடிவு எடுங்க. உத்திர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தைரியமாக எதை வேணாலும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். உங்களுக்கு அது சாதகமான சூழ்நிலைகள்லேயே தான் இருக்கும். நீங்கள் பார்த்து எடுக்கிறது தான் சாமி முடிவு. நீங்கள் பார்த்து செய்கிறது தான் ஒவ்வொரு செயலும். எல்லாமே இந்த உத்தர நட்சத்திரக்காரவங்களுக்கு மிக மிக சாதனையாக இருக்கும். ஆக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த மட்டும் நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக பொதுவான பலன் தான். 1000 விஷயங்கள் சொன்னால் அதில் ஒரு 10 விஷயங்கள் தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறது. ஆக ஜென்ம ஜாதகத்தை பார்க்காமல் எந்த ஒரு முடிவுக்கு நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகங்களை பரிசோதனை பண்ணி பாருங்கள். அது நல்ல விஷயம். மிக்க நன்றி.